Edappadi எப்படி வந்தார்? Edappadi இந்த இடத்திற்கு உழைத்து வந்தாரா? விஜயை பார்த்து கேட்கிறார், நீ உழைத்து வந்தாயா என்று. நீ மட்டும் உழைத்தா வந்தாய்? உன்னுடைய உழைப்பு என்ன என்று வலைத்தளங்களில் நாம் தேடினால் டேபிள் அடியில் ஊறுவதும் தவழ்வதும் தானே உழைப்பாக வருகிறது. அடிமை பழனிசாமி என்று தானே அனைவரும் விழிக்கிறார்கள். நீ எப்படி உழைத்து வந்தாய்? பழனிசாமியினுடைய தலைமை எப்படி அதிமுகவுக்கு வரமாக அமையும்? நிச்சயம் அமையாது. அது பெரிய சாபம். அதிமுக வரலாற்றில் பழனிசாமியினுடைய காலம் இருண்ட காலம். கிடைக்கக்கூடாத நபருக்கு கிடைத்த பதவி, தரக்கூடாத நபருக்கு தந்த பதவி, தகுதியே அற்ற நபருக்கு கிடைத்த தலைமை பதவிதான் இன்றைக்கு அபகரிப்பின் மூலம் பழனிசாமி அனுபவித்துக் கொண்டிருப்பது. இந்த நிலை நிச்சயம் மாறும். இந்த சாபம் நிச்சயம் தூக்கி எறியப்படும். அதனால் பழனிசாமியின் இருப்பு அதிமுகவிற்கு சாபம்தான்.